Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த LED board ஒன்று போட்டிருந்தோம். அது வந்து ஸ்டீலில் போட்டிருந்தோம், இரும்பில். அதாவது அது வந்து நிறைய வெல்டெல்லாம் வச்சு ரொம்ப கொஞ்சம் ரிஸ்கியாக இருந்தது. சாதாரண ஒரு ஆள் செய்ய முடியாத லெவலுக்கு இருந்தது. அப்போ நிறைய நண்பர்கள் அதை ஃபீல் பண்ணாங்க. அதனால் என்ன பண்ணுறோம், சப்ஸ்கிரைபர் அவர் கேட்டுக்கிட்டார், எனக்கு ஒரு LED board செய்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு செய்ய கேட்டுக்கிட்டார். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வுட்டில் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னால் அதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்.
18 mm plywood பாருங்கள். இது முக்கால் இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து 124 சென்டிமீட்டருக்கு 4.5 சென்டிமீட்டர் இல்லை 2 பீஸ் எடுத்திருக்கேன். இதுதான் மெயின் ஆட்டம், மெயினான ஒரு. அடுத்தது அதே முக்கால் இன்ச்சில் 6.5 சென்டிமீட்டரில் 4.5 சென்டிமீட்டரில் 2 எடுத்திருக்கேன்.
நெக்ஸ்ட்.
அடுத்தது கால் இன்ச்சு பிளைவுட் 2 சென்டிமீட்டருக்கு 6.8 சென்டிமீட்டர்.
நெக்ஸ்ட்.
அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா 128 சென்டிமீட்டருக்கு 6.8 சென்டிமீட்டரில் 2.
நெக்ஸ்ட்.
இது பேக் போர்டு, பேக்கில் வைக்கிறதுக்காக 129 சென்டிமீட்டருக்கு 17 சென்டிமீட்டர் கால் இன்ச்சு போர்டு, கணம் குறைஞ்சது. நமக்கு பார்த்துட்டு பேனல் போர்டு, இதில் 4 வாங்கியிருக்கோம். அவருக்கு ரெட் கலர் கேட்டார், அதனால ரெட்டு வாங்கியிருக்கோம். அடுத்தது SMPS, 4 panel board அப்படின்னு சொன்னாலே அவங்க அதுக்குள்ளே SMPS கொடுத்துருவாங்க. அடுத்தது மதர் போர்டு, அப்புறம் கொஞ்சம் ஒயர்ஸ், அப்புறம் சிக்னல் கேபிள், ஒன்னோடு ஒன்று பேனல் கனெக்ட் பண்ணக்கூடிய சிக்னல் கேபிள். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதாவது இந்த ஃப்ரேமோட விளிம்பில் வரக்கூடிய போர்டு, பேக் சைடு கணம் குறைஞ்ச போர்டு, அதை எடுத்திருக்கேன். அப்புறம் உள்ள ஃப்ரேமாக வைக்கக்கூடிய நம்ம ஒரு போர்டு, இதெல்லாம் மெயின் ஃப்ரேமாக வைக்க போகிறோம். இது அளவு என்ன எப்படி எடுத்திருக்கோம்னா இப்படி வைக்க போகிறோம். இது போர்டில் வரக்கூடிய இந்த மாதிரி பொசிஷனில் தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க போர்டில் வைக்க போகிறோம். அதனால தான் அதுக்கு தக்கன தான் நம்ம அளவு எடுத்திருக்கோம். பேனல் போர்டு நமக்கு உள்ள கவராகி வரும். நம்ம இதை நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக SH apply பண்ணிக்கலாம். இப்போ இதை சின்ன நெயில் வச்சு கனெக்ட் பண்ணிடலாம்.
குறைஞ்ச இடத்துல நம்ம ஸ்க்ரூ போட போகிறோம். அதனால பிளைவுட் போர்டு பிரிய வாய்ப்பு இருக்குது, ரெண்டாக பிரிஞ்சிடும். அதுக்காக நம்ம எல்லாத்துலேயும் ட்ரில் பண்ணி வச்சுக்கோம். இப்போ நம்ம எல்லா ஸ்க்ரூவும் போட்டு இந்த போர்டை ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த பேனலை அதில் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இதில் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக கனெக்ட் பண்ணிக்கலாம். சென்டராக பார்த்து கனெக்ட் பண்ணி எல்லா கார்னர்லையும் டபுள் சைடு கம் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பேனலில் சிலிக்கான் பேஸ்ட் போட்டுடலாம். இந்த எஸ்எம்பிஎஸ்ஸை நம்ம இதில் வச்சு ஸ்க்ரூ பண்ணிடலாம். இப்போ மதர் போர்டை அதில் வச்சு ஒட்ட போகிறோம். மதர் போர்டில் டபுள் சைடு கம் ஸ்டிக்கரை வந்து நான் அதில் ஒட்டியிருக்கேன். மேக்ஸிமம் இந்த மாதிரி உள்ள காண்டாக்டில் அது படாமல் நம்ம காண்டாக்ட் இல்லாத இடத்துல ஸ்டிக்கர் வச்சு ஒட்டுறது கொஞ்சம் பெஸ்ட்டு. இதில் ஒரு வேளை ஈரப்பதம் இருந்துன்னா ஷார்ட் ஆயிரும். ஓகே, ஒட்டியாச்சு. பவர் லைன் கொடுக்க போகிறோம். இதில் லேண்ட் இருக்கும், அதில் வந்து ப்ளஸ் கொடுத்துக்குங்க. இதில் நியூட்ரலில் கொடுத்துக்குங்க. அதில் நியூட்ரல்னு இருக்கும். அப்புறம் இதில் ரெண்டு அவுட் இருக்கும். ப்ளஸ் மைனஸ் பார்த்து ரெண்டு அவுட் எடுத்துக்குங்க பேனலுக்கு. இது பேனலுக்கு போகுது. எல்லா பேனலுக்கும் நம்ம லைனை கொடுத்துருக்கோம், பார்த்திங்கன்னா தெரியும். அதில் கிளிப் இருக்கும். அந்த கிளிப் எப்படி சேருதோ அதே மாதிரி கொடுத்தா ப்ளஸ் மைனஸ் மாறாது. அப்புறம் போர்டுக்கு ஒரு லைன் எடுக்கணும். போர்டுக்கு என்ன எடுத்துருக்கேன் பாருங்கள். இருக்க இதில் வந்து ப்ளஸ்ஸு, அடுத்தது இதில் மைனஸ் அப்படி கொடுத்துக்குங்க. அப்புறம் அந்த போர்டை வந்து ஆரோ போட்டிருக்கும். இந்த போர்டில் ஆரோ போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம் காட்டுறேன் என்ன போட்டிருக்கு. இங்கேருந்து கனெக்ஷன் சீரியலாக கொடுக்கணும். இங்கேருந்து போர்டிலேருந்து பேனலுக்கு, அடுத்த பேனலில் இப்படி கனெக்ட் பண்ணணும், அடுத்த பேனலை இப்படி கனெக்ட் பண்ணணும், அடுத்த இப்படி கனெக்ட் பண்ணணும். இந்த ஆரோவை கனெக்ட் பண்ணணும். அவ்வளோதான் போர்டு லைன் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ போர்டை நம்ம வந்து செக் பண்ணுறோம், ஓடுது. அது எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறதுங்கிறது இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா வீடியோ லென்த் ஆகிட்டே இருக்கும், வியூவர்ஸ் வந்து பார்க்க கஷ்டப்படுவாங்க. அதனால் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் எப்படி நம்ம வந்து மொபைல்லேயே ஒய்ஃபைல ப்ரோக்ராம் பண்ணுறதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம பேக் போர்டை க்ளோஸ் பண்ணிடலாம். ஸ்க்ரூ போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.
நம்ம கிளிப்பு மாட்ட போகிறோம், பார்த்துக்குங்க. கொஞ்சம் இப்படி சரிச்சு ட்ரில் போடுறேன், எதுக்காகன்னு பார்த்துக்குங்க. ஸ்க்ரூ இப்படி போகும்போது ஃபுல்லாகி வராது வெளியே, இப்படி இருந்ததுன்னா சீக்கிரத்தில் வராது. ஏன்னா நமக்கு ப்ளைவுட்டு தான், அதனால் இப்படி சரிச்சு ட்ரில் போட்டால் நேராக ஸ்க்ரூ உள்ளே போச்சுன்னா சீக்கிரமாக ஒரு இலகி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ரொம்ப வாய்ப்பு குறைவு, அதனால சரிச்சு போட்டிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போர்டு முழுசாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு, பக்காவாக இருக்குது. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இதில் ஒரு காலிஞ்சி ப்ளைவுட்டு போட்டிருக்கோம். இந்த காலிஞ்சி ப்ளைவுட்டுக்கு பதில் இந்த அளவில் நீங்கள் வந்து ஒரு பிவிசி ஷீட்டு போட்டு அதை ஒர்க்கு முடிச்சிங்கன்னா அது வாட்டர் ப்ரூஃப் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து அந்த மேலே உள்ள ஷீட்டுக்கு பதில் உள்ளே உள்ள வுட்டு இருக்கட்டும், நம்ம ஸ்க்ரூ பண்ணதுக்கெல்லாம் வசதியாக இருக்கும். பிவிசி ஷீட்டோட அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் மேலே உள்ள ஷீட்டை மட்டும் நீங்கள் வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃபாக பயன்படுத்துறதுக்காக பிவிசி ஷீட் போட்டு செய்யுங்க, நல்லாயிருக்கும். Okay friends, thank you.